ஆனா அவ அப்ப கர்ப்பமாவே இல்ல, அப்போ அந்த சாமி சொன்னது பொய் தானே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லுது. உடனே ராஜாங்கம், சாவித்திரி நீ சும்மா இருக்க மாட்டியா வாயை வச்சுக்கிட்டு அப்படின்னு சாவித்திரிய வந்து ராஜாங்கம் சொல்றாரு. என்னையா சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அவங்க கேட்கவும் அப்பத்தான் வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. ஆமாமா, ஆனா இப்போ வந்து இவ மாசமா இருக்கா, அஞ்சு மாசம் கர்ப்பமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்றாங்க. உடனே வந்து அப்படியா, நல்லபடியா நல்லபடியா இருக்கட்டும், உங்க மருமக எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அடியே தமிழே இங்க வாடி அப்படின்னு அப்பத்தா கூப்பிடுறாங்க. மலர் வந்து தமிழை தூ தள்ளிக்கிட்டு வீல் சேர்ல வச்சு தள்ளிக்கிட்டு வர்றாங்க. சேதுவும் கூடவே வர்றாரு. என்னம்மா எப்படி இருக்க, வயித்துல உனக்கு குழந்தை வளருதுன்னு சொன்னாங்க, உன் புள்ள நல்லபடியா இந்த உலகத்துக்கு வந்து சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தமிழுக்கு வந்து திருநீர் வச்சு ஆசீர்வாதம் பண்றாங்க. அவங்க தமிழோட வயித்தையும் தொட்டு பாக்குறாங்க. தமிழோட வயித்தை தொட்டு பார்த்தா தமிழ் வயித்துல வந்து ஏதோ வித்தியாசமா இருக்கு. எனக்கு உங்க மருமக வயித்துல வளர்றது சாதாரண குழந்தை இல்லைங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே ராஜாங்கம் என்னம்மா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, உங்க உங்க மருமக வயித்துல வளர்றது ரெட்ட புள்ள அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டுட்டு அப்பத்தா வந்து அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ராஜாங்க வந்து என்னம்மா என்ன சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா, உங்க மருமக வயித்துல வளர்றது இப்போ ரெட்ட புள்ள அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கான அறிகுறி தான் தென்படுது. ரெண்டுமே பெண் குழந்தைங்க. உங்க அம்மாவே வந்து மகளா பிறப்பாங்கன்னு சொன்னேன்ல, ஏதோ கடவுளோட ஆசீர்வாதத்தால உங்க மருமக வயித்துல இப்போ ரெட்ட குழந்தை உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டுட்டு ராஜாங்கம் வந்து அப்படியே பாக்குறாரு. அப்பத்தாவ பாக்குறாரு. அம்மா நீ தானே ஸ்கேன் பண்ண போற, தமிழ்ச்செல்வி வயித்துல வளர்றது ஒரு ஒரு குழந்தை தான் சொன்ன அப்படின்னு ராஜாங்கம் வந்து அப்பத்தா கிட்ட கேட்கவும், ஐயா ராசாங்கம் என்ன மன்னிச்சிரியா, தமிழ்ச்செல்வி வயித்துல வளர்றது ரெட்ட புள்ளையா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்றாங்க. என்னம்மா சொல்ற அப்படின்னு அப்பத்தா கிட்ட ராஜாங்க கேக்குறாரு. ஆமாயா ராசாங்கம், தமிழ்ச்செல்வி வயித்துல வளருது ரெட்ட புள்ள, நான் தான் தமிழுக்கும் சேதுவுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தைங்களை வச்சுதான் ஒண்ணு சேர்க்க முடியும் அப்படின்னு நான் தான் இந்த குழந்தைங்களை ஒரு குழந்தை இருக்குன்றத நான் தான் மறைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்றாங்க. அப்பத்தாவ சொன்னது கிட்டதுமே தமிழுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆகிருது. சேது வந்து சொல்றாரு, ஒரு குழந்தைக்கே நான் அப்பா இல்லைன்னு சொல்றேன், இதுல என்ன நீ ரெட்ட குழந்தை அப்படின்னு சேது சொல்லவும் இதை கேட்டுட்டு அந்த ஆஹ் காட்டுச்சியம்மன் கோயில்ல இருந்த அம்மா அதிர்ச்சி ஆகிடுறாங்க. தம்பி என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமா நாங்க ரெண்டு பேரும் இதனால வரையும் ஒண்ணும் சேரவே இல்லை, அப்புறம் எப்படி இவ வயித்துல கரு உண்டாகும் அப்படின்னு கேட்கவும் அவங்க வந்து சொல்றாங்க, நீ பேசுறது ரொம்ப தப்புப்பா, இந்த புள்ள ரொம்ப சுத்தமான புள்ள, இந்த புள்ளைய நீ சந்தேகப்படுறியா அப்படின்னு அவங்க கேக்குறாங்க.
அம்மா நான் சந்தேகப்படல, என்னோட கேள்விக்கான பதில் இன்னும் கிடைக்கல அப்படின்னு சேது சொல்லவும், உன் கேள்விக்கான பதில் என்ன, உன் கேள்விக்கான பதில் என்னன்னு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில வச்சிருந்த விபூதி எடுத்து சேது நெத்திலையும் தமிழ் நெத்திலையும் பூசுறாங்க. உன் கையை கொஞ்சம் கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட கைய பிடிச்சு பாக்குறாங்க. அப்புறம் அந்த அம்மா சொல்றாங்க, நீ அன்னைக்கு காட்டுக்குள்ள போய் மாட்டிக்கிட்டியே, இந்த புள்ளதானே உன்னைய காப்பாத்த வந்துச்சு. ரெண்டு பேரும் அந்த மந்திரப்பழத்தை சாப்பிட்டு சுயநினைவு இல்லாம உங்க குடும்ப வாழ்க்கைய ஆரம்பிச்சிருக்கீங்க. அப்போதான் இந்த குழந்தை தமிழ்ச்செல்வி வயித்துல உருவாயிருக்கு. காட்டுச்சியம்மன் அருணாலதான் இப்போ தமிழ்ச்செல்வி வயித்துல ரெட்ட குழந்தை உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லவும் இதை கேட்டுட்டு சேது அப்படியே கண் கலங்குறாரு. ராஜாங்க ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்புறம் தமிழும் வந்து சேதுவை பாக்குறாங்க. வேகமா சேது ஓடி வந்து தமிழை கட்டி பிடிக்கிறாரு. இத பாத்துக்கிட்டு இருந்த சாவித்திரி வந்து என்னடி இது இப்படி ஆயிருச்சு கடைசியில அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வந்து அப்படியே கடுப்பெடுத்து போய் நிக்குது. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.